வணக்கம் நண்பர்களே. இந்த எஸ்யூவி செக்மெண்ட் கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் தொடர்ந்து வந்து இப்போ வந்து ஆதிக்கம் செலுத்தி வந்தாலுமே கூட எஸ்யூவி செக்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இவங்க தான் வந்து டாப்பு இந்த கார்கள். அதுலேயும் வந்து இந்த பிராண்டில் இந்த காரு ஒன் மில்லியனுக்கு மேலே சேல் ஆயிருக்கு. ஒரு பத்து லட்சத்துக்கு அதிகமான கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. எந்தெந்த பிராண்ட்ஸு எந்தெந்த கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூணே மூணு கார்கள் மட்டும்தான் இப்போதைக்கு பத்து லட்சத்துக்கு மேலே விற்பனை ஆயிருக்கு எஸ்யூவி செக்மெண்ட்டில் மட்டும். ஸோ அது என்னென்ன பிராண்டு எந்தெந்த கார்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம வந்து பார்ப்போம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா செடான் டைப்பில் வரக்கூடிய கார்களை தான் மக்கள் அதிகமான பேர் வந்து விரும்பி வாங்கினாங்க. பட் இப்போலாம் செடானை வந்து தவிர்த்துறாங்க. அதே மாதிரி எஸ்யூவி கார்கள் அப்படிங்கிறப்ப அந்த கார்கள் விலையும் அதிகமாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து மிடில் கிளாஸ் பீப்புளும் வாங்குற மாதிரி விலையில் பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. மைக்ரோ எஸ்யூவி இருக்குது, காம்பாக்ட் எஸ்யூவி இருக்குது, ஃபுல் சைஸ் எஸ் எஸ்யூவி, இந்த மாதிரி அதுக்குள்ளே வந்து நிறைய செக்மெண்ட் வந்துருக்கு. அந்த வகையில் எஸ்யூவி அப்படின்னாலே தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துகிற Mahindra நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல வந்திருக்காங்க. Mahindra வந்து ஸ்கார்பியோ காரை பத்து லட்சத்துக்கு அதிகமாக வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த பத்து லட்சத்துக்கு மேலே மூணு கார்கள் தான் அதிகம் சேல் ஆயிருக்கு. அதில் டாப் வந்து Mahindra தான். ஸ்கார்பியோ கார் வந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் எத்தனையோ விஷயத்தை வந்து ஸ்கார்பியோவில் வந்து மாற்றிட்டாங்க. பட் அந்த டிசைனை மட்டும் வந்து மாற்றவே இல்லை. ஒரு ஒரு முரட்டுத்தனமான லுக்கு அது வந்து இன்னும் ஸ்கார்பியோவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே வந்து இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ ஒரு படி மேலே போய் ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ்லாம் நமக்கு வந்து ஸ்கார்பியோ வந்து கிடைக்குது. ஒன்று வந்து கிளாசிக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ என். இதில் கிளாசிக் அப்படிங்கிறது எனக்கு புதுசெல்லாம் வேணாம், பழைய கார் தான் நல்லது, பழைய கார் தான் நல்லா இருக்குது, அது மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்களுக்காக கிளாசிக் வேரியண்ட் வந்து இருக்குது. இல்லை இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஸ்டைலாக வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி என் வேரியண்ட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விற்பனையில் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல வந்து கிரெட்டா கார் வந்து இருக்குது. கிரெட்டாவும் வந்து நாளுக்கு நாள் வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரு. ஒரு ஹுண்டாயில் மட்டும் எடுத்துக்கிட்டோன்னா அவங்க நிறுவன கார்களில் அதிகமாக மாதம் மாதம் சேல்ஸ் ரிப்போர்ட்டில் கிரெட்டா தான் வந்து டாப்பில் வந்து இருக்கும். கிரெட்டா வந்து முதன் முறையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ண சமயத்தில் ஸ்டாண்டர்ட் மாடல் வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்லைன் அப்படிங்கிற ரெண்டு விதமான வேரியண்ட்டில் கிரெட்டா வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இதில் என்லைன் அப்படிங்கிற வேரியண்ட் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு வேரியண்ட்டு, பவர் பத்தலாம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கான ஒரு வேரியண்ட் தான் என்லைன் வேரியண்ட்டு. இதை தாண்டி வந்து கிரெட்டாவில் மூணு விதமான இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. இது இல்லாமல் சிஎன்ஜி ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா கிரெட்டா வந்து கிடைக்குது. ஸோ கிரெட்டாவோட லுக்கு, உள்ளே வந்து இட வசதி, இது எல்லாமே வந்து தொடர்ந்து நாளுக்கு நாள் சேலை வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல மாருதியில் வந்து பிரெஸ்ஸா கார் வந்து இருக்குது. பிரெஸ்ஸா கார் வந்து கரெக்டாக அறிமுகமான ஒன்று அதுக்கு போட்டியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கொண்டு வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டாரா பிரெஸ்ஸா அப்படிங்கிற ஒரு பேரில் தான் இந்த கார் வந்து அறிமுகமானுச்சு. ஆனால் வந்து கிராண்ட் விட்டாரா அப்படிங்கிற ஒரு காரை வந்து இன்னொரு கார் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விட்டாரா பிரெஸ்ஸாலேருந்து விட்டாரா அப்படிங்கிற பேரை வந்து maruti suzuki வந்து தூக்குனாங்க. தூக்கிட்டு வந்து பிரெஸ்ஸா அப்படிங்கிற பேரில் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விற்பனையில் வந்து கிடச்சிட்ருக்கு. ஆனால் வந்து நம்ம பிரஸாவை பொறுத்த வரைக்கும் ஸ்கார்பியோ, கிரெட்டா கார்கள் மாதிரி டீசல் இன்ஜின் ஆப்ஷனில் வந்து கிடைக்கிறது கிடையாது. One point five litre K fifteen C petrol engine ஆப்ஷனில் மட்டும்தான் பிரஸா வந்து இப்போ வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி சிஎன்ஜி ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா பிரஸாவை நம்ம வந்து வாங்கலாம். இப்போ இந்த மூணு கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு காராகவும் வந்து பிரஸா வந்து இருக்குது. இப்போ வந்து டாடா மோட்டார்ஸில் நெக்ஸானு, பஞ்சு போன்ற கார்கள்லாம் தொடர்ந்து வந்து விற்பனையில் அசத்தினாலுமே கூட பத்து லட்சத்துக்கு மேலே அதிக விற்பனை அப்படிங்கிறப்ப இந்த மூணு கார்கள் மட்டும்தான் லிஸ்ட்டில் இருக்குது. பட் இந்த லிஸ்ட்டில் கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா நெக்ஸானு, பஞ்சு போன்ற கார்களை நம்ம வந்து சீக்கிரமாகவே வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.